சத்தியவசன நேயர்கள் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட ஓட்டம் ஓடுவதற்கே, ஓட்டம் ஓடுவதற்கே என்கிறதான தலைப்பிலே ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இதற்கு ஆதாரமாக நான் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் பாவிக்கப் போகின்றேன். என்று சொன்னால் எங்களுக்கு அடித்தளம், நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு செய்தியினுடைய சாரம், அதனுடைய நம்பகத்தன்மை அல்லது அதனுடைய அஸ்திவாரம் பரிசுத்த வேதாகமத்திலே இருந்து எங்களுக்கு வருகிறபடியினாலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டிலே இருக்கின்ற ஒரு புத்தகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கின்ற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக் கடவோம். இந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு அழைப்பை விடுப்பதோடு நமக்கு ஒரு ஞாபகப்படுத்துதலையும் கொடுக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை ஒரு ஓட்டத்திற்கு சமப்படுத்தி நாம் இந்த வாழ்க்கை பயணத்தை நாங்கள் ஓடியே ஆக வேண்டும். அந்த ஓட்டமானது இந்த உலகத்திலே பிறந்த மனிதர்களாய் பிறந்த ஒவ்வொருக்கும் உரியது என்பதை ஞாபகப்படுத்துவதோடு இந்த ஓட்டத்தை நாம் ஓடும் பொழுது நாம் ஓட வேண்டிய விதம் அல்லது எப்படி நாங்கள் ஓட வேண்டும் என்பதை குறித்து எங்களுக்கு இந்த வசனத்திலே மிக சுருக்கமான ஒரு வசனமாயிருந்தாலும் அதிகமான கருத்து சொறிவுள்ள காரியங்களை நமக்கு இது சொல்லித் தருகிறது, அல்லது பல பாடங்களை இது நமக்கு கற்றுத் தருகிறது. அவை இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது நமக்கென்றொரு வாழ்க்கை ஓட்டம் இருக்கிறது. அந்த ஓட்டத்தை நாம் ஓடியே ஆக வேண்டும். அவை அந்த ஓட்டத்தை நாங்கள் எப்படியும் ஓடலாம் என்று ஓட முடியாது. ஏனென்றால் இப்போ கிட்டத்தட்ட இந்த வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது நாங்கள் ஒரு ஓட்ட பந்தயத்திலே ஓடுகின்ற ஒரு காரியத்தை நாங்கள் எங்களுடைய ஞாபகத்துக்கு கொண்டு வர வேண்டும். பாருங்கள், ஒரு ஓட்ட பந்தயத்திலே நாங்கள் ஓட வேண்டுமானால் அதற்கென்று கோடுகள், விதிமுறைகள் இருக்கிறது. விதிமுறைகளுக்கு அமைய நாம் ஓடினால் மாத்திரமே நாங்கள் அந்த ஓட்டத்தை சரியாக ஓடி முடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னால், அங்கே 1, 2, 3 என்று வெற்றி பெறுகிறவர்களுக்கு பரிசு கொடுப்பார்கள். ஆனால் இங்கே ஓடி முடிக்கிற யாவருக்கும் பரிசுண்டு, வெகுமதி உண்டு. ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லுகிறார், நமக்கு நியமித்திருக்கிற இந்த ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஓட்டமானது நமக்கு முன்பதாக ஓடி முடிக்கும்படி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் எப்படியும் ஓடலாம் என்று அல்ல, நியதியின்படி நாம் ஓட வேண்டும், நியமங்களின்படி நாம் ஓட வேண்டும். அப்படி ஓடும் பொழுது நாம் முதலாவதா இரண்டாவதா என்கிற பிரச்சனை எனக்கு இல்லை. நான் ஓடி முடிக்கும் பொழுது நான் வெற்றி பெறுகிறவனாக மாறுகிறவனாக இருக்கிறேன். ஆகவே நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டம் ஓடுவதற்கே, ஆகவே நாம் இதை ஓடியே ஆக வேண்டும். அதனால் இந்த வாழ்க்கை ஓட்டத்தை நாங்கள் எப்படி ஓட வேண்டும்? பாருங்கள், நம்முடைய வாழ்க்கை சாதாரணமாக பல சவால்கள், பல சிக்கல்கள், பல தேவைகள், பல தடைகளுக்கு முகம் கொடுக்கிற ஒன்றாக இருக்கும். நாளாந்தம் நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் காலையில் எழும்பும் பொழுது எல்லாம் நலமாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். சில வேளைகளிலே நம்மை அறியாமல், நாம் எதிர்பார்க்காமல் நாம் வியாதிப்படக்கூடும். சில வேளைகளிலே நாங்கள் ஒரு விபத்திலே அகப்படக்கூடும். சில வேளைகளிலே நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை எங்களுடைய வழியிலே வரக்கூடும். சில வேளைகளிலே எங்களுக்கு ஒரு தேவை ஏற்படக்கூடும். சில வேளைகளிலே காலநிலைகளிலே ஏற்படுகிற மாற்றங்களினாலே நம்முடைய திட்டங்கள் தடைபடக்கூடும். சில வேளைகளிலே நாம் எதிர்பார்த்து நமக்கு உதவி செய்வார்கள் என்று நினைக்கிறவர்கள் அந்த உதவியை அல்லது அந்த காரியத்தை செய்து முடிக்காதபடியினாலே நம்முடைய முன்னோக்கிய பயணம் தடைபடக்கூடும். சில வேளைகளிலே நாங்கள் திட்டமிட்டு நாங்கள் இப்படி இப்படியெல்லாம் நடக்கும் என்று திட்டமிட்ட திட்டங்களிலே மாற்றங்கள் நடக்கும் பொழுதும் நம்முடைய காரியங்களிலே மாற்றங்கள் ஏற்படலாம், தடைகள் ஏற்படலாம். இப்படி வாழ்க்கையிலே நாளாந்தம் நாங்கள் பல சவால்கள், பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறோம். பாருங்கள், இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள் மாத்திரமல்ல, சிலருடைய எரிச்சலின் நிமித்தமாய் சில தடைகளை மனிதர்கள் நமக்கு ஏற்படுத்தலாம், சில சவால்கள் நமக்கு முன்பதாக வரலாம். இப்படி வாழ்க்கையிலே பலவிதமான சவால்கள், பிரச்சனைகள், தேவைகள், கஷ்டங்கள் வரும் பொழுது நாம் அடிக்கடி சோர்ந்து போகிறோம், நாங்கள் குன்றி போகிறோம், நாங்கள் அப்படியே உட்கார்ந்து விட யோசிக்கிறோம். என்னால் முடியாது, இனிமேல் என்னால் ஓட முடியாது, நான் செத்து போனால் நலமாக இருக்கும் என்று யோசிக்க எங்களுக்கு தோன்றுகிறது. இந்த புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் ஆண்டவருடைய வசனத்தின் மூலமாய் நம்மை திடப்படுத்தும்படி அவர் சில காரியங்களை இங்கே சொல்லுகிறார். முதலாவதாக அவர் சொல்லுகிறார், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க என்று அவர் சொல்லும் பொழுது பாருங்கள், இங்கே ஆகையால் என்கிற ஒரு இணைப்பு சொல்லு இங்கே பாவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் 11ஆம் அதிகாரத்தை நாங்கள் கவனிக்க வேண்டியது அவசியம். 11ஆம் அதிகாரத்தை கவனிக்கும் பொழுது இந்த விசுவாச ஓட்டத்தை ஓடிய நமக்கு முன்பதாக கடந்து போன பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் உள்ள விசுவாச வீரர்களுடைய பட்டியல் கொடுக்கப்படுகிறது. சிலர் பெயர் வாரியாக அவர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு அவர்களுடைய சாதனைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைக்கு முகம் கொடுத்தார்கள், எப்படி அதை மேற்கொண்டார்கள். அதன் முடிவிலே பெயர் சொல்லப்படாத திரளான சாட்சிகள் இருக்காங்க. ஏன்னா எல்லாருடைய பெயர்களையும் சொல்ல முடியாது. சில முக்கியமானவர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களுடைய வெற்றியையும் பின்பு கடைசியாக இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் அடுத்த அதிகாரத்துக்கு போகிறார். அந்த அடுத்த அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், ஆகையால், ஏனென்றால் இவர்கள் எல்லாரும் நம்மை போல பலவிதமான சில வேளைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்து பார்த்திராத பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து கடவுளுடைய உதவியினாலே அவர்கள் வெற்றி பெற்றபடினாலே உனக்கும் அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும், உனக்கும் அந்த சவாலை மேற்கொள்ள முடியும். ஆகையினாலே அவர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார் என்று சொல்லுகிறார். பின்பு சொல்லுகிறார், இந்த வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் ஓடும் பொழுது எங்களுக்கு ரெண்டு விதமான தடைகள் வருகிறது. ஒன்று, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய தேவைகள், எங்களுடைய சவால்கள், எங்களுடைய நெருக்கங்கள், எங்களுடைய குறைபாடுகள், இவைகள் எல்லாம் எங்களுக்கு சவாலாய் வருகிறது. ரெண்டாவதாக எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பாவம் எங்களுக்கு தடையாய் வருகிறது. ஆகவே இந்த தடைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். விசேஷமாய் எங்களுடைய பாவத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். பாவத்தை மேற்கொள்ள எங்களுக்கு இருக்கிற வழி, சவால்களை மேற்கொள்ள எங்களுக்கு இருக்கிற வழி, நாங்கள் இந்த ஓட்டத்தை ஓடும் பொழுது இயேசுவாகி அந்த இலக்கை நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். அவர்தான் நம்முடைய விசுவாசத்தின் ஆரம்பம், அவர்தான் நம்முடைய விசுவாசத்தின் முடிவு. ஆகையினாலே அவர்தான் பாவத்திலே இருந்து நம்மை விடுவிக்கத்தக்கதான இரட்சகர். ஆகவே அவரை நோக்கி பார்த்து ஓட வேண்டும். அவரை நோக்கி பார்த்து நாங்கள் ஓடும் பொழுது அந்த ஓட்டத்தை நாங்கள் அவசரப்பட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அந்த 100 மீட்டர் ஓட்டம் ஓடுகிறது போன்று நாங்கள் ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் அவரோடு கூட அவரை நோக்கி பார்த்து ஜெபத்தினாலே, வேதத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக, சபையோடு இணைந்து நடப்பதன் மூலமாக அவரிடத்திலே எங்களுடைய தேவைகள், சவால்கள், பயங்களை நாங்கள் ஒப்புவித்து அவருடைய பலத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பெற்றுக்கொள்வதன் மூலமாக நாங்கள் இந்த தடைகளை மேற்கொண்டு நாங்கள் ஓடக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் அவர் இங்கே சொல்லுகிறார். நாம் ஒரு ஓட்டத்தை ஓடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை பயணத்திலே இயேசுவோடு கூட நாங்கள் ஓடி அவர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த பரலோகம் என்கிற பாக்கியம் என்கிற அந்த இலக்கை கண்டடையும்படி நாம் ஓட வேண்டும். அந்த ஓட்டம் நாம் ஓடியே ஆக வேண்டும். நாம் சரியாக ஓடினால் நாம் இயேசு எங்களை வரவேற்று தம்முடைய பரலோக பாக்கியத்தை எங்களுக்கு தருவார். நாம் சரியாக நீதி பிசகாக ஒழுங்கை மீறி நடப்போமே ஆனால் பிசாசுகளுக்காய் ஒழுங்கு செய்யப்பட்ட நரகத்திலே நாங்கள் பங்கடைவோம் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் பிழையான இலக்கை நோக்கி போய்விடுவோம். ஆகவே சரியான ஓட்டத்தை ஓட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஓட்டம் ஓடுவதற்கு, இடையிலே விட்டு விடுவதற்கு அல்ல, பின்வாங்கி போவதற்கு அல்ல. ஆகவே நாம் நமக்கு முன்பாய் கடந்து போனவருடைய வாழ்க்கையை பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவத்தையும் பாரத்தையும் அகற்றுவோம். இயேசுவினுடைய கிருபையை கொண்டு அவரை நோக்கி பார்த்து அவருடைய கரம் பிடித்து கொண்டு அவரோடு கூட ஓடுவோம், வெற்றி பெறுவோம், பரலோக பாக்கியத்தை பெறுவோம். அந்த இயேசு நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வார்.